வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. மாற்றுத்திறனாளிகள் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி முத்தமிழ் சோழ இணைய அமைப்பு மற்றும் அம்மையப்பர் அறப்பணி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மாற்றுத்திறனாளிகளை சிறப்பிக்கும் வகையில் வரும் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர்கள் குறித்து பொறுமையில் கவிதை நூல் வெளியீட்டு விழாவை ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதற்கு தாங்கள் விரும்பினால் தங்களது கவிதையை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கலாம். இந்த கவிதை போட்டியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு இல்லை. மேலும் எவ்வித கட்டணமும் இல்லை. இது முற்றிலும் இலவசம். கூடுதல் பிரதிகள் வேண்டுமென்றால் அதற்கான கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். கவிதை உங்களது சுய படைப்பாக இருக்க வேண்டும். யாரையும் புண்படுத்தும் வகையில் இருக்கக்கூடாது. முப்பது வரிக்கு அதிகமாக போகக்கூடாது. உங்கள் கவிதை வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்வு குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக எழுதும் கவிதைகளுக்கு நூலும் சான்றிதழும் கேடயமும் விழா அன்று தந்து சிறப்பிக்கப்படுவார்கள். நீங்கள் கவிதை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் சுப்லா நாகராஜ் ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்று ஐந்து ஏழு இரண்டு மூன்று. மற்றொரு எண் சிவஞானம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்பது ஐந்து ஆறு. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவசத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.